வெயிட்டிங் சார்ஜஸ்ஸு அதுக்கு முன்னாடி அதுக்கு வேறு லெவலில் இருந்தது. அதை தாண்டி ஆப் டாக்ஸி வரும்போது பில்லிங்ஸ் வந்துடும், நம்ம எங்கே போகிறோம் ட்ராக் பண்ண முடியும், நிறைய அட்வான்டேஜஸ் இருந்தது. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ஆப் டாக்ஸின்னு சொல்லப்படுற இந்த கார்ப்பரேட் டாக்ஸிகளில் நீங்கள் கண்டுபிடிக்கிற மைனஸ் என்ன? பீக் ஹவர்ஸில் அவங்க அடிக்கிற கொள்ளை கரெக்டாக இல்லையா? 100 ரூபாய்க்கு போக வேண்டிய தூரத்தை 280 ரூபா காட்டுறது. இது நீங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. திங்கக்கிழமை காலையில் ரேட்டு கண்ணாமலான்னு இருக்கும், சரியா? இப்போ இது ஒரு மைனஸ். இதை சரி பண்ணி நம்மளால் மார்க்கெட்டில் தர முடியுமா? இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸ், இது ஒரு எக்ஸாம்பிள் நண்பர்களே, இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸையும் நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குது. இதை சரி பண்ணி ஓரளவுக்கு ப்ராடக்டையோ சர்வீஸையோ பர்ஃபெக்டாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் தான் சக்ஸஸ்ஃபுல் மில்லியனர். ரெண்டாவது விஷயம், இந்த பிஸ்னஸில் என்னென்னலாம் பண்ணி பார்த்தேன் தெரியல அப்படின்னா உங்களுக்கு தேவை ஒரு கோச்சோ ஒரு மென்டாரோ உங்கள் துறையில் இருக்க அனுபவம் வாய்ந்தவரோ, அவங்களோட அப்பாவாக இருக்கலாம், அவங்களோட காம்படிட்டராக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அவங்கள்ட்ட நம்ம என்ன கற்றுக்குறோம், அவங்க சொல்லித்தரணுன்ற அவசியமே இல்லை. சொல்லாமல் சொல்லித்தர விஷயங்கள் நிறைய இருக்குது.